கன்சாலிடேஷன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கான்னு பாரு, அப்படி இருந்தா அதை மட்டும் தனியாயிடு என்று சுருக்கமாக கூறியவன் அந்த ரூமின் ஒரு பகுதியில் இருந்து தேட ஆரம்பித்தான். நேரம் கடந்து கொண்டே இருக்க அவர்களால் ஹரீஷ் சொன்ன அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அங்கிருந்த மற்ற ஃபைல்கள் எல்லாமே ஹரீஷுக்கு தெரிந்த வழக்கமான மெடிசன் செய்முறைகள் தான். இதுக்கு எதுக்கு இவ்வளோ பாதுகாப்பு போட்டு வச்சிருக்கானுங்க யோசித்த ஹரீஷுக்கு எரிச்சலாக வந்தது. கிட்டத்தட்ட விடியும் நேரம் நெருங்கியிருக்க அங்கிருந்த கடைசி புக்கையும் பிரித்து பார்த்த ஹரீஷ் தான் தேடி வந்தது கிடைக்காமல் ஏமாற்றம் அடைந்தான். அவசரமாக எல்லாவற்றையும் பழையபடியே செட் செய்து முடித்தவன் சோர்வாக வந்து காரில் ஏறினான். இதற்கு மேல் என்ன செய்வதென்று அவனுக்கும் தெரியவில்லை. இன்னும் முழுதாக ஒரு நாள் கூட அவன் கையில் இல்லை. அடுத்த நாள் முழுவதும் இதே போன்று அங்கிருந்த எல்லா கட்டடங்களையும் அவர்களால் முடிந்த அளவுக்கு அலசி பார்த்தும் அந்த ஃபார்முலா கிடைக்கவில்லை. என்ன ஹரீஷ், காலேஜில் இருக்கிற ஒரு பில்டிங் விடாமல் தேடிட்டோம், அப்பவும் நீ சொன்ன மாதிரி எதுவுமே கிடைக்கலையே, என்ன பண்ண போற? ரெண்டாவது நாள் இரவு நெருங்கியிருக்க ஜீவா கவலையுடன் கேட்டான். அதான் எனக்கும் தெரியல ஜீவா. சரி பார்ப்போம். ஜீவாவை சமாதானப்படுத்தும் விதமாக ஹரீஷ் கூறினாலும் அவனுக்கும் அடுத்து என்ன நடக்குமோ என்ற டென்ஷன் இருக்கத்தான் செய்தது. கூடவே எது வந்தாலும் சமாளிக்கலாம் என்ற தைரியமும் இருந்தது. இதற்கு மேல் ஜீவாவை உடன் வைத்திருப்பது அவனுக்கும் ஏதாவது ஆபத்தை ஏற்படுத்தலாம் என்று நினைத்த ஹரீஷ் அவனை வற்புறுத்தி வீட்டுக்கு அனுப்பி வைத்தான். அதன் பிறகு காலேஜுக்கு வெளியில் நிறுத்தி வைத்திருந்த காரில் ஏறியவன் வீட்டிற்கு போக மனமில்லாமல் ஸ்டியரிங்கில் தலை சாய்த்து படுத்தான். அவன் கட்டி வைத்த கனவு கோட்டைகள் ஒவ்வொன்றாக நினைவுக்கு வர எப்படியாவது இந்த சவாலையும் கடந்து வர வேண்டும் என்று தனக்குள் உறுதியாக முடிவெடுத்து கொண்டான். அப்போது டைம் பார்ப்பதற்காக போனை எடுத்து பார்த்தவன் சந்தனாவிடமிருந்து எக்கச்சக்கமான மிஸ்டு கால்கள் வந்திருப்பதை பார்த்து தலையில் அடித்து கொண்டான். வேகமாக காரை ஸ்டார்ட் செய்து தன்னுடைய பிளாட்டை நோக்கி காரை செலுத்திய ஹரிஷ் திடீரென்றுதான் அந்த விஷயத்தை உணர்ந்தான். அந்த நள்ளிரவு நேரத்தில் ஆள் நடமாட்டம் அற்றிருந்த சாலையில் சர் என்று ஒரு கார் அவனை முந்திக் கொண்டு முன்னால் சென்றது. அதே போன்ற கார் ஒன்று அவனுக்கு பின்னால் தொடர அந்த மெயின் ரோட்டிற்கு இரண்டு பக்கமும் இருந்து ஒரே நேரத்தில் இரண்டு கார்கள் வெளியே வந்து அவனுக்கு லெஃப்ட் சைடிலும் ரைட் சைடிலும் அவனுடைய கார் செல்லும் வேகத்திலேயே உடன் வந்தது. இப்போது ஹரிஷ் அந்த நான்கு கார்களுக்கும் நடுவில் மாட்டியிருக்க சட்டென்று காரின் வேகத்தை கூட்டினான். ஆனால் அந்த கார்களிலும் அதே அளவிற்கு வேகம் கூட. இது தனக்காக விரிக்கப்பட்ட வலை என்பது அவனுக்கு புரிந்தது. அடுத்து ஏதாவது சிக்னல் வருகிறதா என்று ஹரிஷ் யோசிக்கும் போதே ரைட் சைடு வந்த கார் அவனை நெருக்குவது போல வர அவன் வேறு வழியில்லாமல் தன்னுடைய காரை லெஃப்ட் சைடு சென்று மண் ரோட்டில் திருப்ப வேண்டியிருந்தது. அந்த பாதை முடிவில் ஒரு பெரிய காலி இடம் இருக்க அந்த நான்கு கார்களும் கிட்டத்தட்ட அவனை உரசியபடி நெருக்கமாக வந்தது. அதற்கு மேல் செல்வதற்கு பாதையில்லாமல் முன்னால் சென்ற கார் நிற்க அந்த காரில் மோதாமல் இருக்க ஹரிஷ் தன்னுடைய ஸ்டியரிங்கை வளைத்தான். நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் வந்த கார் ஒரு சக்கரம் போல வட்டமாக சுழல ஆரம்பிக்க அதை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து சடன் பிரேக் போட்டு நிறுத்தினான் ஹரிஷ். பின்பு அவன் உடனே காரை விட்டு இறங்காமல் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்ந்திருக்க அந்த கார்களும் அதே மௌனத்துடன் நின்றது. கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தவனாக கைகளை தூக்கியபடி காரை விட்டு இறங்கினான் ஹரிஷ். அவன் மனதிற்குள் எதிராளி எந்த பக்கமிருந்து வந்தால் எப்படி தாக்க வேண்டும் என்று கணக்கு ஓடிக்கொண்டிருக்க அவன் எதிர்பாரா திசையிலிருந்து ஆபத்து நெருங்கியது. துப்பாக்கியிலிருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் சீறி பாய்ந்து வந்த மயக்க ஊசி ஒன்று அவனுடைய கழுத்து பகுதியில் குத்தி நிற்க ஹரிஷ் என்ன நடக்கிறது என்று யோசிக்கும் முன்பே மயங்கியிருந்தான். காதில் ஏதேதோ இரைச்சல் சத்தம் கேட்க மெதுவாக கண் விழித்தான் அவன். சில நிமிடங்கள் கழித்துதான் அவன் டெவில் கேங்குடைய மீட்டிங் ஹாலின் நடுவில் ஒரு சேரில் உட்கார வைக்கப்பட்டிருப்பதை உணர்ந்தான். அதிலிருந்து எழ முயற்சித்தவனுக்கு தன்னுடைய கைகள் சேரின் பின்பகுதியோடு சேர்த்து கட்டப்பட்டிருப்பது தெரிந்தது. தலையை குலுக்கி இருந்த கொஞ்ச நஞ்ச மயக்க உணர்வையும் போக்கியவன் நிமிர்ந்து பார்க்க எதிரில் டெவில் கேங் அமைப்பின் தலைவர் அவருக்கான இருக்கையில் கம்பீரமாக அமர்ந்திருப்பது தெரிந்தது. அவன் கண்ணு முழிச்சிட்டான். சபையில் இருந்த ஒருவன் கத்த எல்லோருடைய பார்வையும் ஹரீஷின் பக்கம் திரும்பியது. கடுமையான முகபாவனையுடன் அவனை பார்த்த தலைவர், இந்த அமைப்போட மெசஞ்சர் நீ, உன் தலைவியோட பிறந்த நாளை கூட மறந்துட்டியா என்று கோபமாக கேட்டார். அவன் வராததைக் கண்டு தன் ஆட்களை அனுப்பி அவனை கடத்தி வர உத்தரவிட்டதே அவர்தான். இல்லை, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருந்துச்சு, அதனால தான் என்னால் நேரத்துக்கு வர முடியல. ஹரீஷ் கொஞ்சம் கூட பயமில்லாமல் பதில் சொல்ல, எவ்வளவு திமிரு உனக்கு, இப்போ கூட வராததுக்கு மன்னிப்பு கேட்காம காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க, அதுவும் தலைவர் முன்னாடியே. நடுத்தர வயதில் இருந்த ஒருவன் குறுக்கிட்டு சத்தம் போட்டான். இதுல என்ன தப்பு இருக்கு? ஏன் வரலன்னு கேட்டீங்க, அப்ப அதுக்கான காரணத்தை நான் சொல்லிதான் ஆகணும். ஹரீஷ் எப்போதும் போல சாதாரணமாக பேச சபையில் இருந்த எல்லோரும் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தார்கள். அப்படியா, தலைவியோட பிறந்த நாளை விட உனக்கு முக்கியமான வேலை இருந்துச்சா? சரி, அப்படின்னா நாங்கள் உன்கிட்ட ஒப்படைச்ச அந்த வேலையை முடிச்சிட்டியா? எங்க நீ எடுத்துட்டு வந்ததை கூட பார்க்கலாம். சிங்கத்தின் கர்ஜனை போல ஒலித்த தலைவரின் குரலில் கொஞ்சம் ஏளனமும் கலந்திருந்தது. அதை கேட்டு ஹரீஷுக்குள் லேசாக உதறல் எடுத்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல், நான் எவ்வளவோ முயற்சி செஞ்சேன், ஆனால் என்னால் அந்த கன்சாலிடேஷன் ஃபார்முலாவை கண்டுபிடிக்கவே முடியல என்றான். அப்போது சபையில் இருந்த ஒருவன், தலைவர் முன்னாடி நாம் எல்லாரும் பேசவே யோசிப்போம், இவனடானா தலைவருங்கிற மரியாதை இல்லாமல் பேச்சுக்கு பேச்சு பதில் பேசிக்கிட்டு இருக்கான் என்று கோபமாக கூறிவிட்டு, தலைவரே, இதுக்கு தான் தலைவி இவனுக்கு மெசஞ்சர் பதவி கொடுக்கணும்னு சொன்னப்பவே இவனுக்கு அந்த தகுதி இல்லைன்னு சொல்லி நாங்களாம் எதிர்ப்பு தெரிவித்தோம். தலைவி தான் நாங்கள் சொன்னதை ஏற்றுக்காம ருத்ரவேந்தரோட சிஷ்யன்னு சொல்லி எங்களோட வாயையும் அடைச்சிட்டாங்க. இவ்வளோ நாளாகியும் நீங்கள் சொன்ன ஒரு சின்ன வேலையை கூட இவனால் முடிக்க முடியலன்னா அதுலேயே இவனோட தகுதி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேலேயும் இவன் நம்ம அமைப்புக்கு தேவையான்னு யோசிங்க.
என ஹரிஷின் மீதுள்ள வன்மம் மொத்தத்தையும் இறக்கி வைத்தான். அதை கேட்டு தலைவரின் கண்கள் கோபத்தில் சிவக்க அவரின் வலது பக்கத்தில் அமர்ந்திருந்த தலைவிக்கோ ஹரிஷை நினைத்து கவலையாக இருந்தது. தலைவரின் கோபத்திற்கு ஆளாகும் நபரின் நிலைமை என்னவாகும் என்று அவளுக்கு நன்றாகவே தெரியும். தன்னை இளக்காரமாக பேசியவனை அலட்சியமாக பார்த்த ஹரிஷ், இவ்வளோ பேசுகிற நீயே அந்த ஃபார்முலாவை தேடி எடுத்துட்டு வந்திருக்கலாமே என்றான். போதும் நிறுத்து, நான் வந்ததிலிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். உன்னோட பேச்சு நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. உன்னை நம்பி கொடுத்த ஒரு வேலையும் நீ செஞ்சு முடிக்கல. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் விதிமுறைகள் எல்லாருக்கும் பொதுவானது தான். அதனால் இதுக்காக நாங்கள் கொடுக்குற தண்டனையை நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் என்று தலைவர் சத்தமாக கூறி முடிக்கவும் அந்த சபை அப்படியே நிசப்தமானது. அப்படி என்ன தண்டனையாக இருக்கும்? ஹரிஷ் யோசிக்கும் போதே, உன்னால் எங்களுக்கு எந்த பயனும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் எங்களோட ரகசியங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட உன்னை அப்படியே வெளியே போக விட்டுருவோன்னு நினச்சியா என்று தலைவர், என்னோட வாள் எடுத்துட்டு வாங்க, இவனுக்கான மரண தண்டனையை இப்பவே என் கையால் நிறைவேற்றுறேன். தலைவி சொன்ன கட்டளையை மதிக்காத ஒரு திமிரு பிடிச்சவனோட தலையை வெட்டி கொடுக்கறது தான் அவளுக்கு நான் கொடுக்குற சிறந்த பிறந்தநாள் பரிசா இருக்கும். இந்த அமைப்போட சட்டத்தை மதிக்காதவங்களுக்கு என்ன நடக்கும்னு மற்றவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. தலைவர் கூற சபையில் இருந்தவர்கள் சந்தோஷமாக கூச்சலிட்டார்கள். அடுத்த நிமிடம் தலைவரின் கைகளில் அந்த வாள் கொடுக்கப்பட அதை வாங்கி கொண்டு இறங்கி வந்தவர் அவனை நோக்கி அந்த வாளை ஓங்க, நீங்க அவசரப்பட்டு தப்பா முடிவெடுக்கிறீங்க தலைவரே, என்னோட திறமையை குறைச்சி எடை போடாதீங்க என்று கத்தினான் ஹரிஷ். சரியாக அந்த நொடியில் அந்த ரூமின் கதவு பட்டென்று திறக்கப்பட ஓங்கி அவருடைய வாள் அந்தரத்திலேயே நின்றது. அங்கு வேலை செய்யும் பணியாள் ட்ராலி ஒன்றை தள்ளி கொண்டு வர அதன் மேல் பகுதி பட்டு துணியால் மூடப்பட்டிருந்தது. சபையை குனிந்து வணங்கிய அந்த பணியாள் தலைவியுடைய பிறந்த நாளுக்காக ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியிலிருந்து பரிசு அனுப்பியிருக்காங்க என்று கூறினான். கிடைத்த அந்த சில நிமிட இடைவெளியை பயன்படுத்தி கொண்ட ஹரிஷ் சட்டென்று கைக்கட்டை அவிழ்த்து கொண்டு சேரில் இருந்து எழுந்தான். ஏய் என்று கத்திக்கொண்டே அவனை தடுக்க வந்தவர்களை ஒரே அடியில் வீழ்த்தியவன் ஒரு அம்பின் வேகத்தோடு கதவை நோக்கி பாய்ந்தான். அப்போது அடித்த காற்றில் ட்ராலியை மூடியிருந்த பட்டுத்துணி விலக அதற்குள்ளிருந்த புத்தகத்தின் மேல் பகுதியில் கன்சாலிடேஷன் டெக்னிக் என்று எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்த தலைவி, தலைவரே, இவ்வளவு நாள் நம்ம தேடிக்கிட்டு இருந்த அந்த ஃபார்முலாவை அவங்களே நமக்கு பரிசா கொடுத்துருக்காங்க என்று சத்தமாக கத்தினாள். அப்படின்னா இதுக்கு மேலே இவனோட தேவை நமக்கு நிச்சயமா தேவையில்லை, அவனை கொல்லுங்க. ஹரிஷின் மீது பொறாமை கொண்டவன் கூச்சலிட எல்லோரும் ஒரே நேரத்தில் தங்களுடைய துப்பாக்கியை எடுத்து ஹரிஷை குறிவைத்தார்கள். தலைவி கத்தியதும் அந்த புத்தகத்தை திருப்பி பார்த்த ஹரிஷின் நெற்றி சுருங்கியது. தலைவர் குனிந்த அந்த புத்தகத்தை எடுப்பதற்கு முன்பாக பாய்ந்து அதை எடுத்தவன் அடுத்த நிமிடமே வேகமாக அதன் பக்கங்களை கிழிக்க எல்லோரும் நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தார்கள். ஏ, என்ன பண்ற? தலைவரையும் தலைவியையும் தவிர யாரும் அதை தொடக்கூடாது சொன்ன ஒருவன் கையில் இருந்த துப்பாக்கியின் விசையை அழுத்த போக, ஒரு நிமிஷம் நில்லுங்க என்று உத்தரவிட்டாள் தலைவி. தலைவர் முதற்கொண்டு எல்லோரும் அவளை ஆச்சரியத்துடன் பார்க்க ஹரிஷை நெருங்கிச் சென்றவள் அவன் கையில் இருந்த புத்தகத்தையும் அதிலிருந்து அவன் வெளியே எடுத்த ஒரு சிறிய பொருளையும் வாங்கி பார்த்தாள். பின்பு சபையை பார்த்தவள், இது நாம நினைக்கிற மாதிரி கன்சாலிடேஷன் புக் இல்லை, நம்மளை வேவு பார்த்து நம்மளோட திட்டங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி அனுப்புன ஸ்பை கேமரா.
ஹரிஷ் மட்டும் இப்போ இதை கண்டுபிடிக்கலன்னா நம்மளோட நிலைமை என்ன ஆகி இருக்கும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க என்று கூற ஹரிஷை குறிவைத்திருந்த எல்லோருடைய துப்பாக்கியும் தன்னால் கீழே இறங்கியது. அதை பார்த்த டெவில் கேங்கின் மீட்டிங் ஹால் அமைதியில் மூழ்கியது. ஹரிஷை கொல்வதற்கு தயாராக துப்பாக்கியை உயர்த்தி பிடித்திருந்தவர்கள் அதை கீழே இறக்க, நீ உண்மைதான் சொல்றியா என்று கேட்டார் தலைவர். அதற்கு ஆமாம் என்று தலையசைத்த தலைவி அந்த புத்தகத்தையும் அதற்குள் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த ஸ்பை கேமராவையும் தலைவரிடம் கொடுத்தார். அதை பார்த்த தலைவர் கோபத்தில் முஷ்டியை மடக்கி முன்னால் இருந்த டேபிளில் கையை உயர்த்தி அடிக்க கண்ணாடியால் ஆன அந்த டேபிள் சில்லு சில்லாக சிதறியது. அவங்க நம்மளை எவ்வளோ முட்டாள நினைச்சிருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பாங்க. நம்மளோட சொந்த இடத்திலேயே நம்மளை யாரோ உளவு பார்க்குறாங்கன்னா அதை விட மோசமான விஷயம் ஏதாவது இருக்க முடியுமா? தலைவர் ஆவேசமாக பேச அங்கிருந்த எல்லோருக்கும் அந்த நிலைமையை கற்பனை பண்ணி பார்க்கவே பயமாக இருந்தது. நமக்கு இப்படி ஒரு துரோகம் செய்ய நினைச்ச அந்த ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியை இருந்த இடம் தெரியாமல் அழிக்கிறதான் இனிமே என்னோட மொத வேலையா இருக்கும். தலைவர் சபதம் செய்வது போல கூற அங்கிருந்த எல்லோரும் அதற்கு தாங்களும் உடன் இருப்பதாக அவரின் முன்னால் சத்தியம் செய்தனர். ஒரு வழியாக தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டு அமைதிக்கு திரும்பிய தலைவர் ஹரிஷை பார்த்து, நான் அவசரப்பட்டு உன்னை பற்றின தப்பான முடிவுக்கு வந்துட்டேன், அதுக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்று சற்று குரலை மென்மையாக்கி கூறினார். இந்த அமைப்போட மெசஞ்சரா என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறது என்னோட கடமை தலைவரே, ஹரிஷ் கம்பீரமாக கூற அவனுடைய அந்த ஆளுமை தலைவரையே ஒரு கணம் அசைத்து பார்த்தது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கிட்டத்தட்ட சாகும் நிலைக்கு சென்ற போதும் உயிருக்காக மண்டியிட்டு கெஞ்சாத அவனுடைய தைரியமும் தலைவரான தன்னையே எதிர்த்து பேசிய துணிச்சலும் நினைவுக்கு வர அவன் ஒரு சாதாரண ஆள் இல்லை என்பதை புரிந்து கொண்டார் அவர். நீ இவ்வளோ தன்னடக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையிலேயே இன்னைக்கு நீ எங்களுக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்க, அதுக்கான ரிவார்டு கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் கூறிய தலைவர் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, இப்போ இருந்து நீ எங்களோட எல்லா ப்ராப்பர்ட்டிஸ் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம், இங்கே நடக்கிற மீட்டிங்ஸ்லேயும் எந்த பெர்மிஷனும் இல்லாமல் தாராளமாக நீ கலந்துக்கலாம் என்றார். Thank you தலைவரே. ஹரிஷ் நன்றி கூற அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சலுகைகள் அங்கிருந்த சில முக்கியமான அதிகாரிகளின் பொறாமையை தூண்டியது. ஆனால் தங்களின் தலைவரின் முடிவை எதிர்த்து பேசும் தைரியம் இல்லாததால் மனதிற்குள்ளேயே முணுமுணுத்துக் கொண்டார்கள். தலைவி கொடுத்த வேலையை செய்யாததை காரணம் காட்டி அவனை மெசஞ்சர் பதவியிலிருந்து தூக்கலாம் என்று திட்டம் போட்டு தலைவரை பிரெயின் வாஷ் செய்து வைத்திருந்த அவர்கள் அங்கு அதற்கு நேர் எதிராக நடக்கவும் ஏமாற்றமடைந்தனர். இப்போது அவனுக்கு முன்பை விட அதிகமான பவர்கள் கிடைத்து விட்டது. இனிமேல் அவர்களால் அவனை சாதாரணமாக கேள்வி கேட்கக்கூட முடியாது. நினைக்கும் போதே அவர்களுக்கு தாங்க முடியாத எரிச்சல் வந்தது. இத்தனை வருடங்களில் தலைவர் யாரிடமும் இப்படி தாராளமாக நடந்து கொண்டதில்லை. ஹரீஷிடமிருந்த ஏதோ ஒரு விஷயம் அவர்களின் தலைவரை ஈர்த்து விட்டதை புரிந்து கொண்டவர்கள் இதனால் தங்கள் பதவிக்கும் ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்தார்கள்.
அதிலிருந்த பலரும் தங்களை அடுத்த தலைவராக கற்பனை செய்து வைத்திருந்தார்கள். ஆனால் திடீரென்று முளைத்த ஹரிஷ் அவர்கள் அனைவரையும் தூக்கி சாப்பிட்டு விடும் திறமையுடனும் அறிவுடனும் திகழ்ந்தான். அது அவர்களுக்கு மேலும் கவலையை ஏற்படுத்தியது. சரி, விருந்து தொடங்கலாம் தலைவர் உத்தரவிட ஆட்டம் பாட்டம் என களை கட்டியது தலைவியின் பிறந்த நாள் கொண்டாட்டம். சரியான நேரத்தில் வந்த அந்த புத்தகத்தால் ஹரிஷின் தலை தப்பியதை நினைத்து தலைவி பெருமூச்சு விட்டாள். இந்த கொஞ்ச நாட்களில் தலைவிக்கு ஹரிஷின் மீது ஒரு சாஃப்ட் கார்னர் உருவாகியிருந்தது. கூடவே சரியான நேரத்தில் மெடிசின் தயாரித்து கொடுத்து அவளின் உயிரை காப்பாற்றிய நன்றியும் இருந்தது. அதனால்தான் தன்னால் முடிந்தவரை அவனுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தாள். காலை பத்து மணிக்கு தொடங்கிய விருந்து மாலை ஐந்து மணி வரை நடைபெற
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.